சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேர இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு அவையடக்கம் பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். பாடல் தொண்ணூத்தி ஐந்தின் பொருள்: யாராலையுமே அறிய முடியாத அளவுக்கு பெருமைகளை உடையவனும் எவராலையுமே அவனோட உயரத்தையும் அகலத்தையும் அறிய முடியாத அளவிற்கு அளவிட முடியாதவனும் எவராலும் அறிந்து கொள்ள அழைத்துவிட முடியாத அளவிற்கு பெயரிட முடியாத மாபெரும் சுடர் போன்று இருப்பவனும் தனக்கென்று ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனுமான எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருமை பெருமைகளை அவன் அருள் மூலமே அறிந்து கொண்டு அதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். பாடல் தொண்ணூத்தி ஆறின் பொருள்: இறைவனை துதித்து பாடல்களை இசைத்து பாடி அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன் நான். இறைவனை ஆனந்த கூத்தாடி அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன்தான் நான். இறைவனை உண்மையான அன்போடு நாடி சென்று அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவனும் நான் தான். இறைவன் எங்கே இருக்கின்றான் என்று தேடி அலைந்து அவனை தனக்குள்ளேயே கண்டு அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவனும் நான் தான். அப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்டு அவனை முழுவதும் அறிய வைத்தது எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் பேரருளே. பாடல் தொண்ணூத்தி ஏழின் பொருள்: என்றும் நிலைத்திருக்கும் வேதங்களை சொல்லுவதால் மட்டுமே உணர முடியாதவனும் இனிமையான இசையோடு பாடுகின்ற அடியவர்களின் இசையினுள்ளே எழுந்தருளுகின்றவனும் படைப்பு தொழிலை செய்ய வேண்டி இறைவன் படைத்த பிரம்மனும் தியானிக்கும் சதாசிவமூர்த்தியை அவனது அருள் கொண்டே அவனை உணர முடியும். பாடல் தொண்ணூத்தி எட்டின் பொருள்: இறைவனை உணர்ந்து முக்தி பெறணும்னு மலை உச்சிகள்லையும் குகைகள்லையும் தவம் இருக்கிற முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் சதாசிவ மூர்த்தியை உணரக்கூடிய பேரறிவு ஞானத்தை இறைவனே சொன்னாலும் இறைவனும் தாமும் ஒன்றானவர்கள் தான்ற உணர்வு இல்லாம இறைவனையும் தம்மையும் வேறு வேற நினைச்சுக்கிட்டு அந்த இறைவன் மேல பக்தி கொண்டு போற்றி பாடுபவர்கள் இறைவன் வழங்கிய பேரறிவு ஞானத்தின் பயனை அவர்கள் பெறாமலே இருக்கிறார்கள். இதோட அவையடக்கம் பாடல்களோட பொருள் விளக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வர வீடியோக்களை திருமந்திர தொகை சிறப்பு பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.